Welcome guys, another video from S N J's Knuckle Ball. இந்த டைம்
ஏய், யார் போட்டோ இது? பறந்து வருது நெத்தியில மீசையோட. ஓ.
வந்து நம்ம எஸ்ஆர்ஹெச் அண்ட் டீம் ஆஃப் இன்னொரு டீம் யாரு?
Rajasthan Royals.
R R R R.
Rajasthan Royal. Rajasthan Royal. Buttler போனோடனே அதை மறந்துட்டேன், அதுதான் பட்லர் போனோடனே அதை மறந்துட்டேன்.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க. ம்.
ஓகேவா?
ம், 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 ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்ஆர்ஹெச் பார்த்துடலாம்.
ம்.
ஸோ எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச்சோட பிளேயர்ஸ்லாம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களோட அனலிசிஸ். ஸோ இஷான் கிஷன் பெரிய பிக்கு அப்படின்னு நினைச்சு எடுத்திருக்காங்க, கிளிக்கு வாரா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். அப்புறம் அப்கோர்ஸ் பேட்டர்ஸ் பத்தி சொல்லிடுறேன். அதர்வா தைதே, அபினவ் மனோகர், மொட்டை மாமா அபினவ் மனோகர், அனிகேத் வர்மா, Sachin Baby from Kerala, maybe அடுத்த சஞ்சு சாம்சனா உருவாரான்னு பார்ப்போம். பட் சஞ்சுக்கு முன்னாடியே விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஹென்ரிச் கிளாசன், அப்புறம் தலை, எஸ்ஆர்ஹெச்சோட தலை, ஆஸ்திரேலியாவோட தலை டிராவிஸ் ஹெட். ஆல்ரவுண்டர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷல் பட்டேல், கமிந்து மெண்டிஸ், வியான் முல்டரு, அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் Pat Cummins, Mohammed Shami, ராகுல் சாகர், ஆடம் ஜாம்பா, சிமர்ஜித் சிங், அன்சாரி, ஜெயதேவ் உனத்கட், அப்புறம் ஈசான் மலிங்கா. இது வந்து எஸ்ஆர்ஹெச் டீமா. ஐயோ, முன்னோர் முக்கியமான பிளேயரை மறந்துட்டேன். யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரியுமா?
யாரு? எஸ்ஆர்எச் இல்லையா?
காவியா. காவியா.
Nitish Kumar Reddy. Kavya.
Kavya அக்கா.
காவியா.
முழுசா சொல்லுங்கய்யா.
அண்ணன் சேனலுக்கு ஒரு cancel parcel.
எஸ்ஆர்ஹெச் அதுதானே பிடிக்கும்.
Right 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 right.
ஓகேவா?
டேய், நானே தத்தி முத்தி இப்பதான் ஒரு இருநூத்தி முப்பது சப்ஸ்கிரைபர் தேத்திருக்கேன்.
சோ ஓனர் is going.
அது ஒரே ராத்திரியில ஒரே வீடியோல முடிச்சிடாதீங்களா? அக்கா நல்லா இருக்காங்கல்ல.
ஏ நீ வேற, எல்லாத்துக்கும் வந்து டிராவிஸ் ஹெட்டோ ஹென்ரி கிளாசனோ கிடையாது. நிறைய பேர் மேட்ச் பாக்குற மேட்ச் பாக்குறதுக்கு காரணம் வந்து காவியா தான், வேற என்ன? அதுக்காக தானே வந்து மேட்சே பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, பாய்ஸ் மூமெண்ட், வேற ஒன்றும் இல்ல. ஓகே, ஸோ டீம் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நம்ம அடுத்த டீம் அடுத்து பார்ப்போம்.
ஆ, எனக்கு தெரிஞ்சு வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து ஒன் ஆஃப் the top ஃபோர்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் மோஸ்ட்லி. ஏன்னா வந்து ஒரு சில ஒரு சில டீம் எடுத்து வச்சிருப்போம்ல, டாப் ஃபோர்ல இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதுல வந்து எஸ்ஆர்ஹெச் கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா வந்து போன தடவை உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸா இருந்தது பவுலிங்க்கு ஆளே இல்லாம. ஆக்சுவலா இந்த வட்டம் வந்து இது எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் பவுலர் ஆக்சுவலா. அந்த அளவுக்கு ஆள் இல்ல பவுலிங் கொஞ்சம் வந்து. அது மாதிரி ஃபாஸ்ட்டும் பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் வந்து அடி வாங்கிட்டாரு ஆக்சுவலா. போன வட்டம் வச்சு தோதம் தோச்சுட்டாங்க. அவர் எக்கனாமி வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு தாண்டி போயிடுச்சு போன வட்டம். பிளஸ் வந்து ஸ்பின்னுக்குமே ரொம்ப பெரிய ஆப்ஷன் அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த வட்டம் அதை வந்து ஓவர் கம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இது ஒரு வெல் பேலன்ஸ்டு டீமா தான் தெரியுது. ஸோ கரெக்டாக தான் இருக்கு.
ம் பட் ஆடம் ஜாம்பா
சொல்றீங்க?
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஜாம்பாவை நம்பி போறவங்க இல்ல, ஆடம் ஜாம்பாவும் ராகுல் சாரும் எவ்வளவு பெருசு பெருசா ஒன்னு இம்பாக்ட் பண்ணிடுவாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லைண்ணா, இவன் ராகுல் சிகார் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ஒரு அண்டர் ரேட்டட் இது மாதிரி தான், ஒரு அண்டர் ரேட்டட் பவுலர் மாதிரி தான்.
ஓகேவா? பட் ஐபிஎல் பொறுத்த வரைக்கும்
ராகுல் சிகார் நல்லா தான் போடுவான். ஆமாண்ணே, அது மாதிரி ஆடம் சாம்பாவுமே போன வட்டம் வந்து இவங்க ராஜஸ்தான் ராயலுக்கு நல்லா தான் போட்டிருந்தான்.
ஆஹா.
இன்னொன்னு ரொம்ப நான் நிறைய அவனுக்கு இது கிடைக்கல, ரொம்ப சான்ஸ் கிடைக்கல.
ம் ம்
ஆனா கிடைச்ச வரை வந்து ஆடம் சாம்பா நல்லா தான் போட்டிருந்தான். ஸோ வந்து அந்த ஸ்பின் இவனுக்கு மோஸ்ட்லி தேவையானது வந்து அந்த ஒரு எட்டுல இருந்து பன்னெண்டு ஓவர் தானே, அதை நீங்க சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்.
அது மாதிரி ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா கமின்ஸ், அதுக்கப்புறம் வந்து உனத்கட் ஓவர்லாம் கொஞ்சம் அடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க.
சமி சமி சமி
ஆமா, ஷமி தான், ஷமி ஷமி கம்மின்ஸ், நிதிஷ் ரெட்டி மூணு பேர் இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து கரெக்டா இருக்காங்க ஆளு. அதாவது யாராவது ஒருத்தவங்க அடி வாங்கிட்டாங்கன்னா, ஆனா இவங்க இவங்க பேட்டிங் வந்து சரியான அந்த கடப்பாறை பேட்டிங்னு வாங்கல, இந்த மாதிரி யார யாருக்கா ஒருத்தனுக்கு மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேட்சை கையோட கொண்டு போயிடுவான். ஹெட்டு, அபிஷேக் சர்மா, கிளாசன், இந்த இந்த மூணு பேருமே எனக்கு தெரிஞ்சு இவங்க மூணு பேர் தான் இதுல பெரிய கீன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நிதிஷ் ரெட்டி வந்து பினிஷ் பண்ணுவாப்ல, பட் வந்து அந்த ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து அடிக்கிற அந்த இம்பாக்ட் வந்து இவங்க இவங்க மூணு பேருக்கு யாராவது ஒருத்தருக்கு மாட்டிக்கிச்சுனாலே முடிஞ்சுச்சுங்க. இருநூத்தி இருபது ஷோர் ஷாட். ஸோ சப்போஸ் பவுலிங்ல கொடுத்தாலுமே அடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
இன்னொன்னு, இஷான் கிஷன் சூப்பரா ஆடுறானே.
பார்க்கலாம்.
இஷான் கிஷன் இப்ப இப்ப ரீசெண்டா விளாண்டதுலயும் சரி இதுலயும் சரி சரியா ஆடி இருக்கான். பிராக்டிஸ் மேட்ச் தான், பட் ஸ்டில் வந்து அவனுக்கு அவனை பொறுத்தவரை நத்திங் டு லூஸ்ன்ற கணக்கு தான். இந்தியன் கான்ட்ராக்டும் இல்ல. ஸோ வந்து மோஸ்ட்லி வந்து வாடா இறங்கி அடிப்போம், அவனுக்கு எந்த ப்ரெஷருமே இருக்கிற மாதிரி தெரியல.
ம்
ஸோ மோஸ்ட்லி இந்த நாலு பேட்டர் வந்து ரொம்ப டெட்லி.
ம்.
நிதிஷ் நிதிஷ் ரெட்டி சேர்க்காம சொல்றேன்.
இஷான் கிஷன் வந்து மும்பைல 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 இருந்தான்.
ம்
ஓகேவா? மும்பை கடந்த நாலு வருஷமா ஒண்ணுமே ஆகல.
ம் ஓ ஓ ஆமா, ஒண்ணுமே பண்ணல ஆக்சுவலா, கரெக்ட் தான், பெர்ஃபார்ம் பண்ணல.
சரியா? வேலையும் ஆகல. சரியா? ம்.
ம்
ஸோ அது வந்து இங்க பெரிய இம்பாக்டா இருக்கும். போன தடவை வந்து ஒரு டீம் செட் ஆயிருந்துச்சு. என்னதான் வந்து சில மேட்சஸ் வந்து புவனேஸ்வர் குமார் அடி வாங்கினாலும் ஒரு ஒரு லாங் ரன்னை வந்து புவனேஸ்வர் குமார் வந்து ஒரு பெரிய அசட்.
ம்
ஸோ எல்லாரும் எல்லாருக்கும் அந்த அந்த பேட் டைம் இருக்கும்.
அதனாலதான் ஆர்சிபி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கரெக்ட் தான்.
பட் அதான் பேட் டைம் இருக்கும்.
ம்
So let see the comeback in R C B. S R H பொறுத்த வரைக்கும் இந்த டைம் சொதப்ப வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஹ், அவங்க அடிச்ச டீம் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அஹ், கொஞ்சம் என்ன சொல்றது பவுலிங்.
சாரி, இன்னொன்னு மறந்துட்டேன், ஹர்ஷல் பட்டேல் இருக்கான்.
Harshal Patel okay, Harshal Patel முடிஞ்சிருச்சு, காலம் முடிஞ்சு விட்டது, காலம் கடந்து விட்டது.
இல்லண்ணே நீங்க கடைசி எடுத்து பாருங்களேன், ஒரு மூணு நாலு வருஷமா தொடர்ச்சியா பத்தொன்பது விக்கெட் இருபது, ஆனா ஓவர்ல அடிப்பானுங்க, அது அது கரெக்ட், வச்சு வெளுப்பானுங்க. ஆனா விக்கெட் வந்து இவனை மாதிரி ஷார்துல் தாக்கூர் மாதிரி அடிக்க விட்டாலும் எல்லா விக்கெட்டையும் வாங்கிட்டு இருக்கான்.
அடிக்க விட்டதுக்கு அப்புறம் வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன? ஓ
அதானே எடுக்கிறாங்க. பர்பிள் கேப் ஜெயிச்சிருக்காங்க அடிக்க விட்டு.
ஓகே ஓகே.
ம் ம்
பட் அவ வாங்க அந்த பர்பிள் கேப்ல இருந்த டீம் வந்து கப்பு வாங்கல.
ஆர்சிபி ஆமா வாங்கல.
ஓகேவா? ம், கப்பு வாங்கல. ஸோ விஷயம் அதான்.
அவங்க எப்போதுமே வாங்காது.
அவர் பாரு வன்மத்தை கக்குறீங்களா?
ஓ அப்படி பார்த்தா சரி, பார்க்க தானே போறேன். இன்னும் எத்தனை வருஷம் தான் அதே சொல்லி தருவாங்க பார்ப்போம். ஓகே சங்கர் சொல்லுங்க சங்கர்.
நடக்கும் கண்டிப்பா. நானும் சொல்றேன், ஒரு டைம் நடக்கதான் செய்யும். எல்லாருமே அதான் எதிர்பார்க்குறேன்.
ம்
நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன்.
நீ ஆரம்பிங்க.
என்னை பொறுத்தளவுக்கு எஸ்ஆர்எச் சொன்ன மாதிரி எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ பேட்டிங்கை பொறுத்தளவுக்கு என்னமோ கடப்பாறை பேட்டிங் தான். லாஸ்ட் இயர் மாதிரி லாஸ்ட் சீசன்ல ஆல்மோஸ்ட் எல்லா மேட்சும் இரநூறுக்கு மேலே போனாங்க. ஏன்னா அந்த ஓப்பனிங் பவர் பிளே ஓவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு ஓவர்லேயே நூறு ரன்னு நூற்றி இருபது ரன்னு பாட்டுக்கு அடிச்சாங்க. ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்து பவுலிங்கில் தான் இருக்கு. எப்போ அவங்களுடைய அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் பொறுத்தளவுக்கு பவுலிங் தான் பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ புவனேஸ்வர் இருக்கட்டும், ரஷீத் கான்
ஆமா ஆமா,
எக்ஸாக்ட்லி.
இருக்கும்போது அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க பவுலிங்.
சந்தீப் சர்மா எல்லாம் இங்கதானே இருந்தா?
ம் இங்கேயும் வந்து விளாண்டான், பஞ்சாப் விளாண்டான், ராஜஸ்தான் இருந்தான்.
ஆமா, நட்டு நட்டு
ம்
ஆ நட்ராஜன் இருக்கும்போது சொன்னான்.
ஒஸ்து பீசர் ஒஸ்து பீசர்.
சித்தார்த் கவுலு, சித்தார்த் கவுலு, சந்தீப் சர்மா எல்லாம் இங்க இருந்து வந்தவனுங்க.
கரெக்ட். ஸோ அப்படி இருக்கும்போது பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்தது பவுலிங் யூனிட்.
ஜெய் சும்மா இருக்கியா?
பேண்டு டிண்டா அகாடமின என் தலைவன் டிண்டா அகாடமி,
டிண்டா அகாடமி, டிண்டா அகாடமி.
யார உள்ள சொருகிறா பாத்தீங்களா?
அதான் சொல்றேன், என் தலைவன் டிண்டா அகாடமி.
நீ தான்டா டிரைவரு அவன் தான் அவன்.
ஓகே, அவன் தான். பட் இல்லைங்க இந்த டைம் இந்த டைம் வந்து நீ தான்டா டிரைவர், யாரா இருக்கவங்களா?
ஒரு சில மேட்ச் ஒரு சில மேட்ச் நல்லா போடுவான் சித்தார்த் கவுல்.
ஸோ இல்ல என்னுடைய இதை முடிச்சிடுறேன் நான். ஸோ அந்த மாதிரி இருக்கு.
ம் ம்
ஆ முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
இந்த தடவையும் பவுலிங் பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் இருக்கான், ஷமி இருக்காரு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஷமியும் ஹர்ஷல் பட்டேலும் விக்கெட்ஸ் எடுப்பாங்க.
முல்டர்
பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரன்ஸ் நிறையா கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸோ பேட் கமின்ஸ் ஆ முல்டர் இருக்காரு.
முல்டர் முல்டர் இருக்கான். முல்டர்
முல்டரும் எனக்கு தெரிஞ்சு ஆல்ரவுண்டர் தான்.
முல்டர்.
ஸோ எந்த அளவுக்கு இம்பாக்டாக இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ ஓப்பனிங்ல ஷமி, ஹர்ஷால் பட்டேல் தான் முக்கியமாக நம்பி இருக்காங்க.
ஏ எனக்கு இன்னும்
ஸோ ஜெயதேவ் உனத்கட் இருக்காரு. ஸோ ஜெயதேவ் உனத்கட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ரன்ஸ் நிறையா கொடுப்பாரு. ஸோ அதுதான் உங்களுக்கு ப்ராப்ளம். எனக்கு தெரிஞ்சு எஸ்ஆர்எஸ் ப்ராப்ளம்னா
அவன் தான் பிளேயரு.
உனக்கு எனக்கு தெரிஞ்சு உள்ள எடுக்க மாட்டாங்க, ரொம்ப ரேரு.
பவுலிங் தான். ஆ ஆல்ரவுண்டர்ஸ்ல last year hero Nitish Reddy இருக்காரு. ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு பேட்டிங் பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. பவுலிங் தான் எனக்கு தெரிஞ்சு அடி வாங்குவாங்கன்னு நான்.
ம் போன சீசனை கம்பேர் பண்றப்ப இந்த வட்டம் கொஞ்சம் பரவாயில்ல தான் பவுலிங். பட் வந்து பார்க்கணும்.
பார்க்கலாம், அதான் கிளிக் ஆகணும் உங்களுக்கு.
இல்ல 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 ஆக்சுவலா என்ன விஷயம் நான் சொல்றேன், இப்போ நாலு ஃபாரின் பிளேயர் தான் இருக்கணும்.
ம்.
Heinrich Klaasen, Travis Head, Pat Cummins, மூணு முடிஞ்சு மூணு முடிஞ்சு வேற வழி இல்ல.
head மூணு முடிஞ்சுச்சு.
ஸ்பின்னருக்கு ஜாம்பா எடுத்தே ஆகணும்.
ஆமா,
முல்டருக்கும் லெஃப்ட் கிடையாது. வேற வேற இந்த ஈசான் மலிங்காவா அது அதுக்கும் கிடையாது. ஸோ ஆப்ஷனே கிடையாது, வேற வழியே கிடையாது. உனக்கு அது உள்ள லாண்டே ஆகாது.
ம் ம் ம்.
சரியா?
ஓ அப்படியா?
அப்போ ஆமா, இதுல எப்படி எரியும் அப்படின்றது
அப்ப இருக்கு, அப்ப இருக்கு.
இல்ல இல்ல
நாலு ஓவர்ல அஞ்சு ரன் இருக்கு.
அப்படின்றது வந்து
அப்ப
ஜெயதாஸ், இதுக்கு எதுக்கு ஜாம்பா எடுக்கணும்?
ம்
அதான் ராகுல் சகர் இருக்கான்ல, லெக் ஸ்பின். இதே ராகுல் ராகுல் சகருமே நல்லா தானே போடுவான் ஆக்சுவலா. ஜாம்பா எடுக்கணும்னு அவசியம் இல்லையே.
சேப்பாக்கில் ஆடுறப்போலாம் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பின்னர் பத்தே பத்தாது.
இல்லப்பா, ஆக்சுவலா அவங்கள பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க
ஹெட் போடுவான் தான், ஆனா பத்த முடியாதுங்க. ம்.
ம் சொல்லு சொல்லி முடி முடி முடி.
இதுல இல்ல இல்ல என்னோட பாயிண்ட் என்னன்னா, அவங்களோட இதுல முகமது சமி, பேட் கமின்ஸு, எப்படியும் ஹர்ஷல் பட்டேல் எடுப்பாங்க. ஸோ மூணு ஃபாஸ்ட் பவுலர் எப்படினாலும் அங்கே கொண்டு வந்துருவாங்க அவங்க. ஜெயதேவா வந்து எப்படி வருவான்? ஜெயதேவா வந்து அவன் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ
ஆ ஜாதவ்.
மேபி ஓகே, அவன் லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்ன்ற ஒரே கான்செப்டுக்கு வேணா ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அது வந்து ஒரு ஒரு ஆப்ஷனல்
ம்
ஒவ்வொரு சீசனுக்கு வச்சு வெளு வெளு வெளுத்திருக்காங்க.
தான்.
அவன்லாம் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான்.
அதான். ஸோ அவனை எடுக்கிறதுக்கு அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. மூணு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஸ்பின்னர், ஓகேவா?
ம்.
நாலு பேர். ஸோ பேட்ஸ்மேனை பொறுத்தளவுக்கு ஐ மீன் விக்கெட் கீப்பரில் வந்து இஷான் கிஷன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கிளாசனை விட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ
ஆ என்னங்க ஒரு
என்னடா
ஏய்
அவன் தானே மெயின்.
ஃபினிஷர் ரோல்ல இருக்காங்க.
ஆல்ரவுண்டர் எடுத்துருவாங்களா?
ஆனா கிளாஸ் எல்லாம் விடவே மாட்டாங்க.
அப்புறம் இஷான் இல்ல
நீங்க என்ன வாய்ப்பே கிடையாது.
ஏடா ஹெட் இருக்கான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஐயா.
டிராவிஸ் ஹெட்டு எப்படியும் உள்ள எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
ஒரு ஒரு ஆல்ரவுண்டர்
ஒண்ணு.
ஓப்பனிங் பேர் அவங்க தான் அபிஷேக் சர்மா.
ஒன்று கொண்டு போயிடுவாங்க. பேட் கமின்ஸ் ரெண்டு, அவன் தான் கேப்டனு.
ம்.
ஸோ ஆப்வியஸாக ரெண்டு பேர்.
அவன் தான் கேப்டனு. ஆ ரெண்டு.
ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பேர் இப்போ ஜாம்பா ஜாம்பா எடுக்கலை அப்படின்னா இவங்க வந்து இப்போ ஆல்ரவுண்டர்ன்ற கான்செப்ட்ல வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
மெண்டிஸ் வந்து extra
Mulder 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 allrounder தான்.
முல்டர் இருக்கான், முல்டர் இருக்கான்.
முல்டர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ.
முல்டர்ரா
இல்ல பிளேஸ்
முல்டர்
சவுத் ஆப்பிரிக்கன்.
பண்றதுக்கு இடம் இல்ல இருக்கான்.
ஆ
பட்
ம்
ஆ
பிளேஸ் பண்றதுக்கு எங்க நீங்க பிளேஸ் பண்ணுவீங்க? ஏற்கனவே நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் நீங்க ஆல்ரெடி
ஏன்னா நிதிஷ் ரெட்டியே எடுத்துருவீங்க, அபிஷேக் சர்மாவே
ஆ
கொடுத்துருக்கீங்களா?
எடுத்துருவீங்க. நான் அதுக்கப்புறம் ஓப்பனிங்ல வந்துட்டு இவன் Travis Head. So foreign player compare பண்ணும்போது அவங்க இதில் வந்து லிஸ்ட்டு கம்மி தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு சன்ரைஸ் பொறுத்தளவுக்கு ரொம்ப எல்லாம் ஃபாரின் பிளேயர்ஸை வந்து அவங்க சூஸ் பண்ணவே இல்லை. நீட்டாக பிளான் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
இல்ல இந்த இடத்துலதான் வந்து அபினவ் மனோகர் ஆட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யாருக்காவது இன்ஜூரி ஆனா மாட்டுவாங்க.
ஆ அதுக்கு தான் கீப்பிங் உனக்கு இல்லைடா, உனக்கு அங்கே கீப்பிங்க்கும் பிளான் ஆக்சுவலாக
இல்ல ஆப்ஷன் இருக்கு.
ம்.
வச்சுருக்காங்க. ஸ்பின்னருக்கும் ஜாம்பா சப்போஸ் இன்ஜுரி ஆனா ராகுல் சகர் ராகுல் சகர் அந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ கீப்பருக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கரெக்டாக வச்சுருக்காங்க. ஒன்று ஃபாரின் பிளேயர், இன்னொன்று இந்தியன் பிளேயரு. ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன வேணும் உனக்கு? ஆல்ரவுண்டர்லேயுமே ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸு.
ஏய், இல்ல அது ரைட்டு.
எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இருக்கிற கீப்பர்ல இப்ப நீங்க ரெண்டு, ரெண்டு பேர் சொல்றீங்களே, ஒருத்தவங்க ஆடுவாங்க இன்னொருத்தர் வந்து பேக்கப், வாய்ப்பே கிடையாது. இஷான் கிஷன் கிளாசன் ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அவங்க கிளாசன்னா இருபத்தொன்றரை கோடி கொடுத்து வாங்கி உட்கார வைக்கிறது வாங்கியிருக்காங்க, வாய்ப்பே கிடையாது. அவங்க கன்ஃபார்ம்.
சரி.
அதாவது அவங்கள பொறுத்தவரை மூணு பேர் sure shot, Head, Klaasen, Cummins மூணு பேர் கன்ஃபார்ம்.
ஒன் டவுன் one down கண்டிப்பா இருக்கும்.
அந்த நாலாவது தான் வந்து அந்த சப்போஸ் அவங்க ஆடுற பிச்சு வந்து நமக்கு இந்த சப்போஸ் இங்க ஆடுற இங்க சேப்பாக்கம் ஸ்பின்னுக்கு ஒத்துழைக்கிற மாதிரி ஆடுறாங்கன்னா ஜாம்பா இல்லைன்னா முல்டரு அந்த மாதிரி மாத்துவாங்களே தவிர இந்த மூணுமே எனக்கு தெரிஞ்சு sure shot.
Okay, okay fine.
Okay, let me see.
இல்ல மேபி ஸோ நீ சொன்ன கான்செப்டுக்கு அவங்க இருந்தாங்கன்னா ஓகே தான்.
ம் ம்
பட் அவங்கள பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு டீசெண்டான டீம் தான் சன்ரைசர் பொறுத்தளவுக்கு. ஸோ ரொம்பயும் இதெல்லாம் கிடையாது.
ம் ம்
அடிக்கிறதுக்கு ஆள் வச்சிருக்காங்க. அதே சமயம் கிளாஷாக விளையாடுறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலாக இதில்.
அடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆள் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணும்.
ம் ம்
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓகே ஃபைன்.
இன்னொன்னு எனக்கு என்னன்னா, இவன் ஷமியுமே இப்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டெட்லியாலாம் ஒன்னும் போடல எனக்கு தெரிஞ்சு இல்ல. இப்ப ரீசெண்டா நம்ம ஆடின சாம்பியன்ஸ் டிராபியா இருக்கட்டும், அந்த
ஆமா, வளா வளாடுற டீ வளாடுற டீம் வளாடுற டீம் தான் டெட்லியா போடுகிறது.
தான்
எனக்கு தெரிஞ்ச அந்த ப- பழைய பேஸ்லாம் இல்லைண்ணே.
வளாடுற டீம் தான் டெட்லி.
அந்த குஜராத்துக்கு ஆடுறப்ப போடுவான் பாத்தீங்களா, அந்த நாலு ஓவருமே பயங்கரமா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் இனிஷியலா ரெண்டு ஓவர், இது லாஸ்ட் ரெண்டு ஓவர் இதுல போடுவான் டெத்ல. எனக்கு தெரிஞ்சு இப்ப பழைய பேஸ் ஒருவேளை ஐபிஎல் ஃபார்முக்கு வரலாம் தெரியல. பட்
நவீன் நவீன் ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பிளேயருமே எக்ஸப்ட் பும்ரா தவிர மற்ற எந்த ஒரு பிளேயருமே இன்ஜுரியில இருந்து வந்து அவங்களுக்கு அவங்க திருப்பி அந்த பழைய ஃபார்ம் வரதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ம் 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 ம்
எக்ஸப்ட் பும்ரா மட்டும்தான் இன்ஜுரியில இருந்து வந்து டைரக்டா வந்தும் டெட்லியா போட்டது.
ம்
பட் எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே அந்த மாதிரி இல்லை. ஸோ மேபி
அவருக்கே ஒரு ரெண்டு மூணு மேட்ச் எடுத்துச்சு.
டைம் ஆகும்.
ம் அப்ப கரெக்ட் தான்.
ஸோ அதனாலதான் நான் நினைக்கிறேன்
அப்ப ஏஜ் ஃபேக்டர் ஒண்ணு இருக்குல்லண்ணே, நான் அதையும் யோசிச்சுதான் ஒருவேளை என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தேன்.
ஓகே, ஸோ
இல்ல எனக்கு தெரிஞ்ச கன்க்ளூஷன் வந்து டீசெண்டான டீம் வந்து சன்ரைசர்ஸ்.
ஓகே ம்
அவங்க வந்து ரொம்பலாம் இல்லை, அதே மாதிரி அதே மாதிரி ரொம்ப டவுனும் கிடையாது.
ம் ஆமாமா, அது கரெக்ட் தான்.
ஸோ டீசெண்டான டீம்.
ம்
எதிர்பார்க்கறாங்க எஸ்ஆர்எச் பொறுத்த வரைக்கும் வந்து டீப் டீப்பரா உள்ள, அதாவது fiery batting order, smart bowling order, அப்புறம் ஸ்டாண்ட்ஸ்ல காவியா அக்கா, இவ்வளவுதான் ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பு. ஸோ இவ்வளவு எஸ்ஆர்ஹெச். அவன் அந்த நம்மளோட அதெல்லாம் கேன்சல்லாம் கிடையாது.
இருக்கிறானே கேன்சல்.
எது கேன்சல்? வந்தா பார்ப்போம், நான் பாத்துக்கிறேன். சரியா?
சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடுவோம்ல.
சோ இதுல எப்படின்னு எரியுன்ற பிளேயர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயதேவ் உனத்கட்டு, அப்புறம் வந்து இவன் தாண்டா டிரைவர் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி. ஸோ இதுதான் என்னோட ஆப்ஷன்ஸ். உங்களோட தாட்ஸை சொல்லுங்க, நம்ம அடுத்த டீம் போலாம்.
எனக்கு வந்து இவன் தான்டா டிரைவர் வந்து
பேர் மட்டும் பேர் மட்டும். ம்
கிளாசன். ஏன்னா அவனோட இனிஷியலா எனக்கு தெரிஞ்சு ஆஹ் அதானாமா சரி.
ஓகே. ஆ ஆ கிளாசன் முடிச்சிரு. அடுத்து
அப்புறம் வந்து இவரை சொல்றேன், நான் மாத்திக்கிறேன். இதுல எப்படி ஏறி வந்து ஹர்ஷல் பட்டேல்
<laughs>
அவன் இருப்பான் எல்லா மேட்ச்லயும்.
Well Welcome to welcome to Dinda academy.
இதுலதான் எதுவும் இல்ல ஏரியோ வாங்கல.
Well welcome to Dinda academy. Okay sir, மகேந்திரனே Shankar சொல்லி முடிங்க, நம்ம அடுத்தது போலாம்.
அரசன்.
நான் என்ன பிக் பண்றேன் அப்படின்னா இஷான் கிஷன் அந்த இடம் நான் பிக் பண்றேன். ரொம்ப இம்பாக்டா இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இவன் தாங்க டிரைவரா?
ஏன்னா நான் நவீன் சொன்ன பாயிண்ட் தான். ஆமா, ஏன் அப்படின்னா அவனுக்கு எந்த ஒரு ப்ரெஷரும் கிடையாது. ஸோ ரொம்ப ஃப்ரீயாக ஆடுவான்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஸோ அடுத்த பிளேயர் பார்த்தீங்கன்னா நான் வந்து ராகுல் சஹர் சூஸ் பண்ணுறேன்.
ம்
ராகுல் சஹர் வந்து மும்பையில் ஆடும்போது ரொம்ப டெட்லியாக இருந்த சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த அளவுக்கு டெட்லியா இல்லை. பட் அவங்க சைடில் ஸ்பின்னருக்கு இந்தியன் ஸ்பின்னர் தான் அவர் தான் வச்சிருக்காங்க. பார்க்கலாம்.
ம் Sanju of course captain, Shubham Dubey and thirteen years old boy, young sensation Vaibhav Suryavanshi, Krunal Rathore, Shimron Hetmyer, Yashasvi Jaiswal, Dhruv Jurel, Riyan Parag dancer, அப்புறம் நிதிஷ் ராணா, யுத்வீர் சிங் ஆல்ரவுண்டர், ரெண்டு பேர் தான்.
காலு
பவுலரை பொறுத்த வரைக்கும் ஒரு பஞ்சே இருக்கு. ஜோஃப்ரா ஆர்ச்சரு, மகேஷ் தீக்ஷனா, வனிந்து ஹசரங்கா, ஆகாஷ் மத்வாலு, கார்த்திகா சிங், துஷார் தேஷ்பாண்டே சென்னையில இருந்து அங்க போயாச்சு, ஃபசல்ஹக் ஃபரூக்கி, மப்பாக்கா, அப்புறம் அசோக் சர்மா, சந்தீப் சர்மா. ஓகேவா? இது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸா இல்ல ஸ்ரீலங்கா டீமானே தெரியல, இருக்கட்டும். உங்களோட உங்களோட தாட்ஸ் சொல்லுங்க.
சங்ககாரன் ஆக்சுவலா என்னன்னா அது அப்படித்தான். நீங்க ஐபிஎல்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த டீம்ல வந்து அந்த இந்த கோச் மெயினா யார் இருக்காங்களோ அவங்க அவங்க டீம்ல எல்லாம் எடுத்து போடுறது. பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா இவர் இருக்காரா, பாண்டிங் இருக்காரா, இங்க ஸ்டாயினிஸ் எல்லாத்தையும் எடுத்து போடு.
ம்
இங்க பாத்தீங்கன்னா சங்ககாரா இருக்காப்ல, போடு எடுத்து போடு.
ம்
ஈக்சனா அசலங்கா எடுத்து போடு, அந்த மாதிரிதான். இன்னொன்னு இந்த வட்டம் ராஜஸ்தான் உள்ள வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து பவுலிங்ல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ போன வட்டம் அவங்க மெயினா போன வட்டம் இல்ல ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்து ராஜஸ்தான் இவ்வளவு இதா இருக்கிற காரணமே அவங்களோட பேட்டிங் தான்.
ம்
எக்ஸ்ப்ளோசிவ் அந்த ஸ்டார்டிங் வந்து பட்லர் ஆக்சுவலா வந்து ஏன் அவங்க
நோ, அவங்களோட அவங்க இப்படி இருக்கிறது காரணம் பவுலிங் தான். பவுலிங் தான்
போல்டா போல்டா
பவுலிங் தான். அஸ்வின் இருந்தாச்சு, சகல் இருந்தாச்சு, ஓகேவா, ஆவேஷ் கானு, இவங்கெல்லாம் வந்து ஒரு
அதானே இல்ல இப்ப அந்த நீங்க பாத்தீங்கன்னா போன வட்டம் வந்து ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பட்லர் மட்டும் நின்று அடிச்சு கொடுப்பான். அந்த மேட்ச் அவங்க தோத்தா அவங்க வெளியேன்ற மாதிரி இருப்பாங்க. போன வருஷம் லாஸ்ட் வர தூக்கிட்டு அடிச்சுட்டு அந்த ஹெல்மெட் பேட்டை இப்படி போடுவாங்க, தூக்கி போடுவாங்க.
பட் பவுலிங் இல்ல, அவங்க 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 முடிச்சது எல்லாமே க்ளோஸ் மேட்ச் தான். பட் பேட்டிங்னால கிடையாது, பவுலிங்னால.
ம்
சரியா? பவுலிங் தான் நல்லா விளையாண்டாங்க. ஓகே, என்னை பொறுத்தளவுக்கு அதான். மகேந்திரன் உங்க தாட் சொல்லுங்க.
ம்
அடுத்த டக்குன்னு சங்கத்தை போவோம்.
என்னை பொறுத்தளவுக்கு நவீன் சொன்ன மாதிரி இந்த டைம் ராஜஸ்தான் ராயல்ஸ் என்னமோ அவ்வளோ டெட்லியா இல்லை.
மகேந்திரனே.
பேட்ஸ் பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா பட்லர் இல்லை.
உண்மைதான்.
ஸோ Sanju Samson, Jaiswal, Riyan Parag இவங்க மூணு பேரை தான் மெயினாக வந்து அவங்க பேட்டிங்ல டிபெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
டிபெண்டா இருக்காங்க அவங்க மூணு பேர் தான் ஓவர் டிபெண்டா இருப்பாங்க தெரிஞ்சு.
ஆ ஸோ பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சர் இருக்காரு. ஆர்ச்சர் தாண்டி வேற யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. தீக்ஷனா அங்கேருந்து அங்கே போயாச்சு. துஷார் தேஷ்பாண்டே இருக்காரு.
முதல்
துஷார் தேஷ்பாண்டே விக்கெட் வாங்கினாலும் ரன்ஸ் நிறைய அடிக்க விடுவாரு. ஸோ அது மைனஸ் ஆக்சுவலி.
துஷார் தேஷ்பாண்டே பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரே ரீசன் வந்து தோனினாலதான் எனக்கு தெரிஞ்சு.
ம்
எந்த இடத்துல கொடுக்கணும் எல்லாமே வந்து ருத்ராஜுக்கு பேக்கப்பா இருக்குது தோனி தான்.
ம் ம் கரெக்ட்.
பட் அது இங்க நடக்குமான்றது எனக்கு தெரியல.
தெரியல.
அதுலதான் பெரிய மைனஸ். ஏன்னா இவங்களுக்கு பவுலர் இருக்காங்க, ஆனா சந்தீப் சர்மா வந்து பெர்ஃபார்ம் பண்ணாலும் அந்த டீம் வந்து ஒரு நல்ல டீம்.
கரெக்ட்.
ஜோஃப்ரா ஆர்ச்சர் பெரிய ஃபார்ம்ல இல்ல. ஸோ எதுவுமே வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ரிலையபிலிட்டி இல்லாத டீம் இந்த வருஷத்துக்கு.
டீம் தான் தெரியல.
ஸோ இது எப்படி போப்பது அப்படின்றது எனக்கு தெரியல.
சரி, அந்த
இந்த மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க
ஓகேவா அதோட சஞ்சு
பதிமூணு பதிமூணு வயசு பையனை எடுத்திருக்காங்க.
பாத்தீங்களா, மேட்சப் ஒண்ணு, இந்த மாதிரி ஒரு ஒரு இது சொல்லுவாங்க பாத்தீங்களா மேட்சப்.
ஸோ அது எந்த அளவுக்கு இம்பாக்டா இருக்கும்னு இனிமேல் பார்ப்போம்.
அதாவது எப்படின்னா அஸ்வின் போடுறப்ப இங்கிட்டு வந்து தோனி, சாகலுக்கு கோலி, சிராஜுக்கு கோலி, இந்த மாதிரி வந்து ஒரு சில பவுலர் வந்து அந்த பேக்ல இருக்கிறவங்களை பொறுத்து வந்து பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குல்தீப்புமே தோனி இருக்கிறப்ப பயங்கரமா டெட்லியா இருப்பான். நான் நீ சொல்லுங்க, நான் ஞாபகம் வச்சு சொன்னேன்.
ம் சர்மாஜி சொல்லுங்க சர்மாஜி.
இல்ல எனக்கு இல்ல என்ன என்ன பொறுத்தளவு Rajasthan Royals வந்து கொஞ்சம் டவுன் the great தான் ஆக்சுவலா.
சங்கர்ண்ணே என்னண்ணே,
ரொம்ப ஹைஃபை ஆஃப் டீம் சொல்ல முடியாது, ஸ்டாண்டர்ட் டீம் சொல்லல. பட் டீச டீசென்ட்
அப்பாடா, இப்பதாங்க கடைசி நாலு டீமுக்கு ஒரு டீம் சொல்லிருக்கீங்க.
<laughs> டீசென்ட் அதாவது இங்க வந்து Sanju Samson ஒன்று அவர் வந்து ஓப்பனிங்ல வந்து ஃபயர் ஆனார்னா டீம் ஓரளவு ஜென்ரேட் ஆகும்.
ஓகே,
ஓகேவா? ஸோ அவர் அவரை பொறுத்தான் டீமே இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நிதிஷ் ராணா, ஜெய்ஸ்வால் ஜெய்ஸ்வால் இருக்காரு.
ஜெய்ஸ்வால் இருக்கானே.
நான் அதான் அடுத்த பாயிண்ட் சொல்ல வந்தேன். ஜெய்ஸ்வால் இருக்காரு. ஸோ ஓப்பனிங் வந்து இவங்க ரெண்டு பேரோட பேட்டிங்கை பொறுத்து இருக்கு. ஸோ அது ஒன்று. ஆல்ரவுண்டரும் ஒன்றும் பராக் இருக்காரு. பட் அவர் வந்து அதான்
ரெண்டு பேர் தான் ஆல்ரவுண்டர். இல்ல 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 ரெண்டு பேர் தான் ஆல்ரவுண்டர். நிதிஷ் ராணாவும் வந்து யுதிர் சிங்கும். யுதிர் சிங்லாம் சின்ன இப்ப ரீசெண்டா விளையாட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால பெரிய இம்பாக்ட் இல்லை. அதான் டீம் எப்படி எடுத்துட்டாங்க ஒன்றும் புரியல.
அதான் ஸோ ஹெட்மேயர் ஹெட்மேயர் அடிக்கிறதுக்கு ட்ரை
ம்
நிதிஷ் ராணா உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
பண்ணலாம். பட் டீம் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ சொல்கிற அளவுக்கு இல்லை.
ம்
பட் மேபி வந்து பூஸ்டாக வர்றதுக்கு லைட் லைட்டாக சான்சஸ் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் up to the mark team இல்லைன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ.
அதான் கரெக்ட்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து துருவ் ஜுரேலு பிளஸ் வந்து சிம்ரான் ஹெட்மேயர் ரெண்டு பேருமே அவங்க ரிட்டர்ன் பண்ணிருக்க கூடாது.
ஏன்னா
ஏன்னா அவங்க இது கூட கம்மியாவே எடுத்திருக்கலாம். அவங்க வேற ஏதாவது ஆப்ஷன் போயிருக்கணும். ஒண்ணு போல்ட்டோ இல்ல ஆக்சுவலா அந்த ஸ்பின் ட்வின்ஸ் அஸ்வின் அஸ்வின் சாகல் ரெண்டு பேரையும் விட்டாங்க. இது என்ன கான்செப்ட் ரிட்டர்ன் பண்ணி எடுத்தாங்க
இல்ல அதுக்கு ஆப்ஷன் இருக்கு இங்க. இங்க அதுக்கு ஆப்ஷன் இருக்கு. பனிந்தா சர்மாவும் சரி, தீக்ஷனாவும் சரி, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இருக்காங்க.
போல்ட்டுக்கு?
போல்ட்னால மேட்ச் ஜெயிக்கல தம்பி.
ஆஹ்
போனத போன தடவை போல்ட் என்ன பண்ணான் தெரியல. அவனும் welcome to Dinda academy தான்.
ஏ நல்லா போட்டாங்க.
சும்மா இரு தம்பி, ரெண்டு ஓவர் போடுவான், மூணு நாலு ஓவர் சேர்த்து கொடுத்துருவான்.
ஏ நீ ஆல்ரவுண்டர் வந்து நிதிஷ் ராணா சொல்ற, பட் ஆல்ரவுண்டர் வந்து ப- பராகும் அசரங்கா தானே ஆக்சுவலா ஆல்ரவுண்டர்.
பட் அசலங்கா வந்து பவுலிங் ஆல்ரவுண்டர் இல்ல இல்ல
அசரங்க ஆல்ரவுண்டர் தான்.
ஆமா, bowling
ஆஹ்
bowling allrounder. நீ இல்ல உனக்கு
allrounder, batting allrounder Parag மட்டும் தானே.
இல்ல, நிதிஷ் ராணா பேட்டிங் ஆடுவாங்க.
யாரு பராகா?
நிதிஷ் ராணா வந்து பேட்டர் தான் காட்டுது.
நிதிஷ் ராணா பேட்டிங் ஆல்ரவுண்டர்,
ஆனா இந்த வட்டம் அவங்களுக்கு அவ்வளவு ஆள் இல்ல
பேட்டர் தான் காட்டுது.
ஸ்பின்னரா?
பேட்டிங்க்கு, ஷோரா ஆள் இல்ல.
அஹ் நிதிஷ் ராணா வந்து பேட்டிங் ஆர்டர் தான் காட்டுது.
ஐ ஐபிஎல் வெப்சைட்லயே
ஆமா, அவங்க பேட்டிங் தான், பேட்டிங் தான்.
அங்க ஏ பவுலிங் போடுவான்டா டே, பவுலிங் போடுவான்டா.
லெஃப்ட் கேகேஆர்ல இருந்தாங்கல்ல, போடுவான் போடுவான்
பவுலிங் கொடுத்துருக்காங்க, பார்ட் டைமா போடுவோம்.
பட் ஓவரால் பேட்டிங் தான் காட்டுது.
போடுவான். ஆனா அது போட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் அவன் போடவே கூடாதுன்ற அளவுக்கு போடுவான்.
No no no. So இதான் விஷயம். ஸோ இதுல இவன் தாண்டா டிரைவரு யாரா இருக்கும் நான் என்ன Yashasvi Jaiswal. So he will be coming back to his form form. அப்புறம் வந்து இதுல எப்படின்னு எரியும் போங்கனே வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர். ஓ இதான் என்னோட ரெண்டு பிக்கு. உங்களோட பிக் சொல்லுங்க.
சேம், ஏன்னா அவங்களோட காஸ்ட்லியஸ்ட் பை வந்து இவர் தான் ஆச்சர். அதுல அவர் தான் வந்து இதுல எப்படி எரியும், அவர் ரொம்ப அந்த போல்ட்டுக்கு பதிலா நம்பி எடுத்திருக்காங்க. நான் தெரியல அதுல வந்து இதுல எப்படி தான் எரியும் அப்படின்ற மாதிரி தான். பேட்டிங் வந்து Sanju Samson போறேன்.
இவன் தாண்டா டிரைவர் Sanju Samson. மகேந்திரன் சொல்லுங்க.
நான் வந்து ஜெய்ஸ்வால் தான் போறேன்.
ம்
வந்து ஆஹ் இதுல எப்படிங்க எரியும் போகணுன்றது வந்து நான் துஷார் தேஷ்பாண்டே பண்றேன்.
கரெக்ட், அதுவும் ஆப்ஷன் தான். எனக்கு எஸ்ஆர்எஸும் சரி ஆர்ஆர்
இதுல இன்னொரு விஷயம் சொல்ல மறந்தது வந்து இல்ல பவுலிங் யூனிட்ல அவங்க இதுல ஆகாஷ் மத்வால் இருக்காரு. ஸோ மும்பை மும்பை டீம்ல பண்ணும்போது நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
ம்
ம் ஆக்சுவலா கரெக்ட் தான், அது ஒரு நல்ல பாயிண்ட், நல்லா தான் போட்டான்.
ஸோ அவங்க இதுல நிறைய பிளேயர் அந்த மாதிரி இருந்ததுனால ஆஹ்
இம்பாக்ட் கொடுப்பாரான்றது தெரியல எனக்கு.
ம்
ம்
இம்பாக்ட் கொடுக்க அளவுக்கு இருக்குமான்றது தெரியல. பட் இல்ல மும்பை டீம்ல இம்பாக்டா தான் இருந்தாரு. பட் அவங்க இதுல நிறைய பிளேயர் இருந்ததுனால அவங்க ரிட்டைன் பண்ணல. ஸோ நேஹால் வதேரான்னு ஒரு பிளேயர் இருந்தார் மும்பையில.
ம்
ஸோ அவங்களும் ரிட்டைன் பண்ணல.
ம் ம்
ஸோ அதே மாதிரி இவருமே நல்லா தான் போட்டார் ஆகாஷ்.
அவன் நல்லா ஆடுவான் பேட்டிங்.
ஆ பட் இவரும் நல்லா பவுலிங் பண்ணாரு.
ம்
பட் பிக் பண்ணல, ரிட்டைன் பண்ணல. பார்க்கலாம்.
சங்கர் சர்மாஜி ஜி.
நான் வந்து இதுல எப்படின்னு எரியுன்றது ஆர்ச்சரு, ஓகேவா?
ஆ
டாடா டிரைவர் வந்து ஜெய்ஸ்வால்.
வெரி குட், சூப்பர். இந்த தடவை தான் வந்து நான் சொன்னதே சொல்லியிருக்கேன்.
என்ன பண்றது, நேரம். சரி, லெஸ் தென் ஒன் மினிட்.
ஏ ஒன்னே ஒன்று சொல்லவா, இந்த இந்த ரெண்டு டீ டீமையும் பவுலர்
ரோஹித் சர்மா இருந்திருக்கணும் ஆர்ஆர்ல.
இல்ல இந்த ரெண்டு டீமையுமே பார்க்க போகும்போது எஸ்ஆர்ஹெச்சும் சரி ராஜஸ்தான் ராயல் பவுலிங் அட்டாக்க பார்க்க போகும்போது வந்து எல்லாருமே டிண்டா அகாடமியில வர மாதிரியே இருக்கு. ஏனே தெரியல, எனக்கு அப்படி தோணுது.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒரே மாதிரிதான் இருக்கு ஆக்சுவலா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.